சுவர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இது என்ன செய்ய போகிறோம்னா, மிக முக்கியமான வசிய மருந்துகளில் இதுவும் ஒன்று. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுழல் வண்டு குழியானையை வைத்து அதனோடு சில பொருட்களை சேர்த்து நாம் இதை செய்ய போகிறோம். இது வசியத்துக்காக பயன்படுத்தக்கூடியது தான். இதை வெளிப்படையாக சொல்வது என்பது சற்று கடினமான விஷயம். இருந்தாலும் இது உங்கள் பார்வைக்காக, இது நல்ல காரியங்களுக்காக மட்டுமே இதை பயன்படுத்துவதற்காக இதை நான் செய்கின்றேன். பார்த்தீங்கன்னா, நல்லன்னா வசியம்னா கெட்டதுன்னு எல்லாரும் நினச்சிருவீங்க, அது கிடையாது. ஒரு நல்ல முறை வசியம்னா கணவன் மனைவி உள்ள பிரிஞ்சிருக்கிறவங்க, யாரை சேர்த்தால் எந்த விதமான பங்கமும் வராதோ அதுபோல உள்ள நபர்களை சேர்ப்பதற்காகவே இந்த வசிய மருந்தினை நான் தயார் செய்கிறேன். இது தாய் காளியினுடைய அனுகிரகத்தோடு இதை நம்ம வந்து செய்கிறோம். இது வந்து ஒரு சிறிய ஒரு பூஜையினை ஏற்பாடு செய்து இந்த அளவிற்கு இந்த மையினையும் இந்த மருந்தினையும் தயார் செய்து இந்த யாக வேள்வியில் வைத்து அதற்கு உருவேற்றப்பட்டு அதற்கு உயிர் கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு இதை வந்து பிரயோகப்படுத்த இருக்கிறோம். இப்போது பார்த்தீங்கன்னா எல்லா பூஜைகளுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் செய்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மருந்தினை நம்ம தயார் செய்ய போகிறோம். செய்து அதை வந்து யாகத்தில் வச்சு உரு கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து சேர்க்குற பொருளை காட்டுங்க. இது பாருங்கள், இதுதான் சுழல் வண்டுன்னு சொல்லக்கூடியது. நம்ம ரொம்ப ஈஸியாக இதில் காட்டுறோம், ஆனால் அது பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு சில இடங்கள்ல ஈஸியாக மாட்டிக்கிறோம். பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள், அந்த போயிட்டு இருக்கு பாருங்கள், அது வந்து தான் குழி யானை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது பக்கத்தில் இருக்க ரெண்டு தூள் இருக்குது, அதை நான் வந்து சொல்கிறேன். இப்போ அது சில ரகசியமாக வைத்திருக்கிறோம். இது மட்டும் வெளிப்படையாக உங்கள் பார்வைக்கு காட்டுறோம். அது பாருங்கள், இதுதான் வந்து குழியானை அப்படின்னு சொல்லக்கூடியது. கொஞ்சம் தான் கிடச்சிருக்குது, இருந்தாலும் இதுக்கு போதுமான அளவு இருக்குது. சரிங்களா? இதையெல்லாம் கூட்டி அரைச்சி இதை வந்து இப்போ மருந்தாக மாற்றப் போகிறோம். வசிய மருந்தாக மாற்றி இந்த யாகத்தில் வைத்து அதை பூஜிக்க போகிறோம். யாகத்தில் வைத்து இந்த மருந்துக்கு உயிரேற்றப்பட்டு அதற்கு பிறகு தான் இதை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இது நன்மைக்காக மட்டும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இந்த காளியினுடைய அருளோடு அனுகிரகத்தோடு இதையெல்லாம் சேர்த்து ஒன்று கூட்டி இருக்க போய் தாயே ஈஸ்வரி காளி மகா காளி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் கிரீம் காளி ஓம் காளி ஓம் காளி.
ரொம்ப நைஸாக அதை எடுக்கணும். அரைச்சி வச்சு அதை கொஞ்சம் காய வைக்கணும். கொஞ்சம் வேலைகள் இருக்குது இதுக்கு. இப்போ இது வந்து உங்களோட பார்வைக்காக காட்டுகிறேன். சொல்லுவாங்க இது கொஞ்சம் தீய வேலைன்னா, ஆனால் அப்படி கிடையாது. இது எல்லாமே நன்மைக்காகத்தான் நம்ம செய்கின்றோம். இது வந்து கணவன் மனைவிக்காக, இது ஒரு தம்பதிகளுக்காக இதை நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பக்க விளைவுகள் இதில் கிடையாது. எல்லாம் கேட்பாங்க ஏதாவது, பக்க விளைவுகள்லாம் இதில் கிடையாது. ரொம்ப ரகசியமான முறை தான். இருந்தாலும் இது வெளிப்படையாக நம்ம காட்டுறவங்களுக்கு சித்தர்கள் வந்து நமக்காக முன்னாடி வெளிப்படுத்தப்பட்ட மருந்துகள் தான் இது வந்து. ஆனால் இது வந்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னாக்கா இது அவ்வளோ ஒரு விபரீதங்களை ஏற்படுத்திடும். 100க்கு 100% இது வந்து நம்ம கொடுத்தா ஒரு ஃபெயில் ஆகாது. அதுக்காகத்தான் இதை செய்கிறது. அதுக்காக இதை பார்க்கக்கூடியவர்கள் தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம் என்று நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா அதோடைய பின் விளைவுகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். சிலர் உடனே ஒரு ஆர்வ கோளாறுல உடனே கேட்பாங்க ஃபோன் பண்ணி. எனக்கு நிறைய அது போல் ஃபோன் கால் வருது, ஐயா இது எப்படி அங்கே கொடுக்கணுமா அங்கே கொடுக்கணுமா அப்படின்ட்டு. அதெல்லாம் அவங்க அவங்க சொந்த மனைவியை பயன்படுத்த இப்போ மனைவிக்காகத்தான், சரியில்லை அவங்க ஒரு மாதிரி தவறுதலாக இருக்காங்க அப்படின்னா அதுக்காகத்தான் இதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். வேறு எந்த நோக்கத்துக்காகவும் கிடையாது. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறதே அதுக்காகத்தான். நிறைய ஃபோன் கால் வருது, ஐயா எனக்கு அவங்கள வசியம் பண்ணி கொடுங்க இவங்கள வசியம் பண்ணி கொடுங்க அப்படிலாம் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து தொழிலுக்காக நம்ம பணம் கிடைக்குதுன்னு செஞ்சிட்டோம்னா பின்னாடி வந்து நல்லா இல்லைங்கிறதுக்காக. அதனால தயவு செஞ்சு யாரும் வர வேண்டாம். நல்ல விஷயங்களுக்கு கேளுங்க, வசியம் சம்மந்தப்பட்டதுக்கு மட்டும். பாக்கி எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், தாராளமாக அதை செய்யலாமான்னு நான் வந்து தெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேட்டு நான் செஞ்சு கொடுக்குறேன். இந்த வசியம் மட்டும் சரியாக நியாயமாக இருந்தால் நிச்சயமாக செஞ்சு தரேன். இந்த மாதிரி தான் வரும் அரைச்சோம்னா. இதை வந்து நம்ம இவ்வளோதான். இப்போ இவ்வளோ தூரம் மெனக்கட்டு எடுத்தோம் இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சுழல் வண்டெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாம் பிடிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் மருந்து, மொத்தமே இவ்வளவு தான் கிடச்சிருக்கு. இதில் இன்னமும் கூட மருந்துகள் சேர்க்கணும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்து பண்ணணும். இது மட்டும் உங்களுக்காக காட்டுறேன். இன்னமும் இதில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் வந்து நிறைய இருக்குது. சில மூலிகைகளும் இருக்குது இதில் கூட சேர்க்கக்கூடியது. அதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படையாக காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கோம். இதில் மட்டும் நம்ம இப்போதைக்கு ரெடி பண்ணுறோம். பின்னாடி இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களை இதில் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதை கொடுத்துக்கலாம்.
இது போல் அரைச்சி இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அரைச்சிடணும். நல்லா பிட்டாக வரும், அது எதுவும் கலக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி இதை வந்து ஒரு இந்த அளவுக்கு நான் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு உள்ளே கொடுத்தாலே போதுமானது. என் கைகளில் இருக்குது பாருங்கள், இந்த உள்ளங்கையில் வைக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம உள்ளே கொடுத்தோம்னாலே இதுவே போதுமான விஷயம். மிகப்பெரிய விஷயங்களெல்லாம் செய்து கொடுக்கும். மனதை மாற்றும், முழுமையாக மனதினை மாற்றி நாம் யாரோடு சேர்த்து வைக்க நினைக்கிறோமோ அவங்களுடைய உதிரம், உமிழ்நீர், சில விஷயங்களை கலந்து உயிர்நீர் அதெல்லாம் கலந்து கொடுக்கணும். இப்படி கொடுத்தோம்னா இதனுடைய சக்தி அளப்பரியதாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை வந்து எல்லாம் சில விஷயங்களை மறைபொருளாக தான் வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி மறைச்சி செஞ்சால் தான் அதுக்கே சில வேலைகள்லாம் செய்யுது. அதனால் சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்லக்கூடாது அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. அதனால் அதெல்லாம் அவங்க பரிபாஷையாக பாடி வச்சுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நம்ம சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி வெளிப்படையாக வந்து விட்டது. இன்றைக்கி இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுதான் உண்மையாக வேலை செய்யக்கூடிய இடுமருந்து. இதுக்குள்ளும் சில விஷயங்கள் நம்ம சேர்க்கணும் இன்னமும், அதெல்லாம் நம்ம மறைபொருளாக வச்சுருக்கோம். இதை வந்து நல்ல விஷயங்களுக்காக இதை பயன்படுத்துவோம் என்று சொல்லிக்கொள்கிறேன். மேலும் இது தேவைப்பட்டால், நன்மைக்காக தேவைப்பட்டால் எல்லாம் தொடர்பு கொள்ளுங்க, நான் கண்டிப்பாக தர்றேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.